ஃபஸ்ட் டைம் சேப்பாக்கம் வரேன் சார். இது ஃபஸ்ட் டைம் சேப்பாக்கம் வரேன். இல்லை, இன்றைக்கி லீவ் சார். இன்றைக்கி எனக்கு இன்றைக்கி லீவ் எனக்கு இன்றைக்கி. அதனால் மேட்ச் பார்க்க வந்திருக்கோம். ஃபேமிலியோடு வந்திருக்கோம். ஆமாம் சார், எல்லாம் பார்ப்பாங்க. நான் ரோஹித் ஃபேனு, எல்லாம் ரோஹித் ஃபேன் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டிக்கெட்டு இப்போ நேரடியாக தான் வாங்கினேன். இப்போ கவுண்டரில் தான் வாங்கினேன், இப்போ தான் வாங்கியிருக்கேன். டிக்கெட் 200 ரூவா சார், ஒரு டிக்கெட் 200 ரூவா. சரி சார்.
ரெண்டு, ஒரு ஆளுக்கு ரெண்டு தராங்க.
பாப்பாவுக்கும் வாங்கியிருக்கோம். ஆ, பாப்பா வாங்கியிருக்கோம். ஆ, ஒன் டேக்கு மட்டும் வாங்கியிருக்கேன் சார். நேற்று பார்க்கல சார், நேற்று பார்க்கல, இன்றைக்கி தான் பார்க்க போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், நல்லா ஹாப்பியாக இருக்குது. நல்லா விளாண்டாப்புல சதீஷ் சார். நான் பெரம்பலூர்லேருந்து வரோம். ஆமாம் சார், என்ன பண்ணுறதுன்னு தெரில, உள்ளார போனால் தான் தெரியும். Okay, thank you sir.
Bro, நான் சென்னை தான் ப்ரோ. இங்கே நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு. நாங்கள் இன்றைக்கி வந்து பார்க்கலான்னு வந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து ஜடேஜா ஆஃப் செஞ்சுரி போடலான்னு அதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணோம். கடைசியில் வந்து பார்த்தா அவுட் ஆகிட்டார். நாங்கள் காலைல 7 மணிலேருந்து இங்கே நின்றுக்கிறோம். இன்ன வரைக்கும் எங்களுக்கு டிக்கெட்டும் கிடைக்கல, எதுவும் கிடைக்கல. நேற்று ஆஃப் செஞ்சுரி அடிச்சிட்டாரு. 86 not அவுட்டில் இருந்தார். இப்போ விக்கெட்டு கொஞ்சம் அதான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 2.5 ஹவர்ஸ் இருக்கும். காலைல 7 மணிக்கு வந்தோம் நாங்கள். ஸோ ரொம்ப நேரமாக ஆகுது. புரியல. நான் டெஸ்ட் மேட்ச் மாதிரி பார்க்கல, இது T20 மாதிரி நான் பார்க்குறேன். என் ஃபீலில் தான் இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போகும். முன்னாடி டெஸ்ட் மேட்சோட இப்போ இருக்கிறது சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் நான் பார்க்குறேன்.
சொல்லுங்கள் சார். அரக்கோணம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். டிக்கெட் கிடைக்கல, பிளாக்ல தான் வாங்கினேன். ஆமாம், 400 ரூபா. 400 400 வாங்கினேன். சரி, போகிறோம், பார்க்கலாம் எப்படி இருக்கு. இல்லை, நேற்று தான் பார்த்தோம், நேற்று தான் பார்த்தோம். இதை ரோஹித்துக்காக தான் வந்தேன், அவரை பார்க்கணும் தான் வந்திருக்கேன். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ரோஹித் ஃபேன் நான், சச்சின் ஃபேன், அப்புறம் ரோஹித். ராஜ்குமார்.
நேற்று அஸ்வின் அண்ணாவோட செஞ்சுரி பார்த்தோம். Chennai boy, local boy, first day ஒரு பேக் டு பேக் செஞ்சுரி அடிச்சிருக்காரு சேப்பாக்கில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங்கோட ஸ்டார் பிளேயர் ஜடேஜாவும் செஞ்சுரி அடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அவுட் ஆயிடுறாரா? சரிடா. ஒரு நல்ல ஸ்கோரோட ஆல் அவுட் ஆகி செகண்ட் அவங்க பங்களாதேஷ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் பார்த்தா நல்லாயிருக்கும். ப்ளஸ் பும்ரா bowling வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பயங்கரமாக இன்றைக்கி bowling போடுவாருன்னு எதிர்பார்க்குறோம். இந்தியன் டீமும் ஃபீல்டில் ப்ளஸ் ரோஹித் சர்மா, விராட் கோலி இந்த மாதிரி நல்லா ஃபீல்டிங் பார்க்க ரொம்ப எக்ஸ்பெக்டடாக வந்திருக்கணும். தேங்க்ஸ்ண்ணா. அபிஷேக்ண்ணா.
நேற்று மேட்ச் பார்த்ததும் ரொம்ப வெக்ஸ் ஆகி அஸ்வின் அடிச்சதுனால உடனே கிளம்பி வந்துட்டோம், ட்ரெயின் ஏறி வந்துட்டோம். அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி அஸ்வின் வந்து கண்டிப்பாக 150க்கு மேலே 200 அடிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பவுலிங் நல்லா பண்ணுவார்னு நினைக்கிறேன். இன்றைக்கி 5 விக்கெட் எடுப்பார். அதே மாதிரி ஜடேஜா நல்லா கம்பேக் கொடுக்குறாரு. கண்டிப்பாக நம்ம அந்த மேட்ச் வின் பண்ணுவோம்னு நம்ம கெஸ் பண்ணுறோம். நான் அரியலூர் வரேன். அரியலூர் மாவட்டத்துலேருந்து வந்து வரேன்.
மேட்ச் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் விக்கெட் விழும்போது அவ்வளோதான் போச்சு போல், நேற்றையே முடிஞ்சிடும்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து அஸ்வினோ ஜடேஜாவும் கொஞ்சம் டீமை வந்து நல்ல நிலைமை காப்பாற்றி இன்னை வரைக்கும் ஒன்று இருக்குது. நாளைக்கு இன்றைக்கி ஃபுல்லாக நிற்பாங்கன்னு நினைக்கிறோம். இன்றைக்கி எப்படியும் ஒரு 500 எடுத்துகிட்டு டிக்ளேர் ஆகிட்டு திரும்பியும் பங்களாதேஷ் வந்து இன்றைக்கி ஆல் விக்கெட் எடுத்துகிட்டு திரும்பியும் நம்ம இறங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மேட்ச் வந்து இன்னிங்ஸ் வெற்றி அடைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அஸ்வின் மெயினாக அஸ்வின் தான் வந்தோம். அஸ்வின் நல்லா கம்பேக் கொடுத்துருக்கனால வந்து நம்ம மெயினாக கிளம்பி வந்தோம். அது இல்லாமல் விராட் கோலி, ரோஹித் சர்மா அவங்கள வந்து பார்க்கணும், நம்ம சென்னையில் நடக்குது, கண்டிப்பாக வந்து பார்க்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்தோம். ஏன்னா வந்து திரும்பியும் எப்போ மேட்ச் நடக்குதுங்க சொல்ல முடியாது. அது இல்லாமல் விராட் கோலி, ரோஹித் சர்மா வந்து பார்க்கறதுக்கு நம்ம வேறு அதர் ஸ்டேட் பொறுத்தவரை நம்ம ஸ்டேட்டில் வந்து பக்கத்தில் நமக்கு நியர்பையில் இருக்கனால கிளம்பி வந்துட்டோம். வெயில் போனாலும் நமக்கு வந்து விராட் கோலி நம்ம ஆளுங்களை பார்த்தாலே போதும், சந்தோஷமாக இருக்கும். என் பேர் கார்த்திகேயன்.